வணக்கம் மக்களே.
ஜெயசனா ஜெயசனா, ஃப்ரெண்டு ஜிபேல எனக்கு வந்து அமௌண்ட் அனுப்பிட்டு இருக்கான்.
என்னடா என்னாச்சு?
பட் அவனுக்கு சென்ட் ஆயிடுச்சு.
சரி,
ஏன்னா எனக்கு இங்க வரல, மெசேஜ் எதுவும் காட்டல.
நம்பர் ஏதாவது மாத்தி போட்டிருக்கேன், நான் கரெக்டா பாடுறேன்.
இல்லைங்கண்ணா, வாட்ஸ்அப்ல வந்து அவன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டுக்கிறான். பட் அமௌண்ட் எனக்கு சென்ட் ஆன மாதிரி காமிக்கலண்ணா, எனக்கு வரவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியலண்ணா.
எங்க ஸ்கிரீன்ஷாட்டை காட்டு.
பாரு, அவன் அனுப்பிட்டுக்கிறான், வந்திருக்கு.
ஏய், இது இந்த 2 நாளைக்கு முன்னாடி புதுசா ஒரு சிம் கார்டு வாங்கினேன், அந்த நம்பர் தானே இது?
ஆமா, நான் அதுதான் கொடுத்து அனுப்பிவிட சொன்னேன். சரி புதுசா இருக்கு அனுப்பிவிட்டுன்னு அனுப்பிவிடு.
அதுக்குள்ள ஏன்டா பேங்க்ல எல்லாம் லிங்க் பண்ணி வச்சிருக்கிற?
ஏண்ணா என்னாச்சு?
புது சிம் தானே இது?
ஆமா ஆமாங்கண்ணா, புதுசு வாங்கினது 2 நாள் முன்னாடி வாங்கினது.
சரி போ, அப்ப அந்த காசை மறந்துரு. போயிடுச்சு, வேற யாருக்கோ போயிடுச்சு.
என்னண்ணா சொல்றீங்க?
யார் என்னெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, வேற எவனுக்கோ பணம் போயிடுச்சு. ஆனா நம்பர் ஒண்ணுதான்,
ஆமா, என் நம்பர் தானே, நான் கொடுத்து தான் கரெக்டா போட சொன்னேனே.
பணம் வேற ஒருத்தனுக்கு போயிடுச்சு தம்பி. இந்த மாதிரி உங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, உங்க பணம் வேற யாருக்காவது போயிடக்கூடாது அப்படின்னா நான் சொல்ற UPI settings எல்லாம் சேஞ்ச் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இவனுக்கு என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கறத தெளிவா இந்த வீடியோல பாத்திரலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வேற பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நினைச்சீங்க அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சம்பவம் என்ன நடந்ததுன்னா, நம்ம பையன் 2 நாளைக்கு முன்னாடி புதுசா ஒரு சிம் கார்டு வாங்கியிருக்கான். போய் பேங்க்லயும் அந்த நம்பரை லிங்க் பண்ணிட்டான், ஜிபேவும் அந்த நம்பருக்கு வந்து ஓபன் பண்ணிட்டான். ஆனா அவனுடைய ஃப்ரெண்டு இவனுக்கு பணம் போட்டிருக்கான். இவன் வந்து இந்த புதுசா வாங்கின சிம் கார்டு நம்பரை வந்து கொடுத்துருக்கான். ஃப்ரெண்டு பணம் போட்டிருக்கான், இவனுக்கு போட வேண்டிய பணத்தை போட்டிருக்கான். பணம் வந்து வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு. எப்படி இது நடந்தது அப்படின்னா, UPI number அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ நீங்க வந்து எந்த இதுல இருந்து பணம் அனுப்புனாலும் நம்பர் அதே தான் காட்டும். ஆனா எந்த ஆப்ல பணம் ரிசீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி டிஃபால்ட்டா ஒரு செட்டிங்ஸ் இருக்கு. ஸோ அந்த செட்டிங்ஸை வந்து ஏற்கனவே சிம் கார்டு யூஸ் பண்ண ஒரு நபர் வந்து வச்சிருந்திருக்காரு. அதாவது இவன் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வாங்கின சிம் கார்டு என்னன்னா, ஏற்கனவே வேற யாராவது ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டு இருந்த சிம் கார்டை அவர் கொஞ்ச நாளா வந்து ரீசார்ஜ் பண்ணாம வச்சிருந்திருக்கான். அந்த சிம் கார்டை க்ளோஸ் பண்ணி புதுசா இவனுக்கு வந்து சிம் கார்டா கொடுத்துட்டாங்க. இவன் ஜிபே ஓபன் பண்ணதும் இவனுக்கு ஜிபே எல்லாமே காட்டும், ஜிபே போன்பே எல்லாமே காட்டும். ஆனா ஏற்கனவே ஒருத்தங்க வந்து சிம் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா Paytmல டிஃபால்ட் பேமெண்ட் ரிசீவ் ஆகுற மாதிரி, அதாவது எந்த ஆப்ல இருந்து பேமெண்ட் பண்ணாலும் Paytmல பேமெண்ட் ரிசீவ் ஆகுற மாதிரி செட்டிங்ஸ் வந்து வச்சிருந்திருக்காங்க. ஸோ அதனால இவனுடைய ஃப்ரெண்டு ஜிபேல இவனுக்கு பணம் அனுப்புனது ஆட்டோமேட்டிக்காவே வந்து அந்த நபருடைய Paytmக்கு பணம் ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ அந்த நபர் யாரு என்ன எதுவுமே தெரியல, எப்படியும் கண்டுபிடிக்கவும் முடியல. ஸோ அதனால அந்த வழியில வந்து இவனுக்கு வந்து பணம் போயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா என்னென்ன செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்க போன்ல போன்பே ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு லெஃப்ட் சைட்ல மேல கார்னர்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய நேமோடைய ஐகான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா மேனேஜ் பேமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா UPI settings அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி UPI IDs, நீங்க என்னென்ன பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, என்னென்ன UPI ID எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத காட்டும். அதுல சைட்ல பாத்தீங்க அப்படின்னா UPI number அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல லிங்க் UPI அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. லிங்க் டு போன் பே அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல உங்களோட நம்பரை போட்டு எந்த பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க பணம் ரிசீவ் பண்ண விரும்புறீங்களோ அதை வந்து லிங்க் கொடுத்துருங்க. அதே மாதிரி UPI ஐடிக்கு வந்தீங்க அப்படின்னா லாஸ்டா கீழே தள்ளிங்க அப்படின்னா use your PhonePe UPI ID as a default for all UPI transaction on PhonePe அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, யார் உங்களுக்கு பணம் அனுப்புனாலும், அதாவது போன்பேல பணம் அனுப்புனாலும் போன்பேலே ரிசீவ் ஆகும், ஜிபேல பணம் அனுப்புனாலும் ஜிபேலே ரிசீவ் ஆகும், Paytmல ரிசீவ் பண்ணாலும் பணம் அனுப்புனாலும் போன்பேல ரிசீவ் ஆகும். எந்த ஒரு UPI ஆப்ல இருந்து உங்களுடைய நம்பரை போட்டு பணம் அனுப்புனாலும் எல்லா பேமெண்ட்டுமே வந்து உங்களுக்கு போன்பேக்கே வந்து ரிசீவ் ஆயிடும். ஸோ இதனால நீங்க போன்பே ரெகுலரா யூஸ் பண்றீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது, உங்களுடைய பணம் சேஃபா இருக்கும். இந்த வீடியோ நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி உங்களுக்கு பண்ண தெரியல, இல்ல ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா, சேலத்திலேயோ இல்ல சேலத்தை சுத்தி இருக்கிற ஊர்களையோ நீங்க இருந்தீங்க அப்படின்னா நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய JJ communication ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்க. கம்பல்சரி நம்ம ஹெல்ப் பண்றோம். நீங்க வாங்க, நேர்ல வந்துட்டு எப்படி அதெல்லாம் சேஞ்ச் பண்றது நீங்களும் ஒரு வாட்டி லைவ் டெமோவா பார்த்துட்டு போங்க. மத்தவங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் இந்த மாதிரி வந்து ஏமாறக்கூடாது அப்படின்னா நீங்க இதை வந்து பண்ணிடுங்க.